சூழும் குமரி முனையில் ஐயன் திருவள்ளுவன் சிலையின் வெள்ளி விழா எங்கள் அன்பிற்குரிய தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று செங்கோல் தாங்கிய பின் பல்வேறு வெற்றி விழாவை நடத்தியிருக்கிறார் தமிழ்தாய்க்கு அணிகலன்களை அணிவித்திருக்கிறார் இன்றைக்கு இந்த குமரி முனையில் எடுத்திருக்கக்கூடிய ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கான வெள்ளி விழா தாய்க்கு மகுடம் சூட்டி பாராட்டுகின்ற வெற்றி விழா வெற்றி விழா நாயகனுக்கு என் முதல் வணக்கம் துணை முதல்வர் அவருக்கு என்னுடைய அடுத்த வணக்கம் அந்நியார் அவர்களுக்கு என் சிறப்பு வணக்கம் அமைச்சர் பெருமக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பெரும் திரளாக கூடி நின்று இருக்கை இல்லாமல் நின்றபடி தமிழ் கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் உறவுகள் உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன் எங்கள் ஐயா சொல்வேந்தர் சுகி சிவம் அவர்கள் வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடையே வித்தியாசம் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக என்னை போன்றோருக்கு பாடம் எடுக்கும் பெருந்தகை எங்கள் பட்டி மண்டபத்தில் மட்டுமல்ல சொற்பொழிவாளர்களின் முகவரியாக திகழ்கின்ற ஐயா சொல்வேந்தர் சுகிசிவம் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம் பாங்கறிந்து ஏறி இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் உங்களுக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கம் எப்படி தொடங்குவது என்னுடைய இந்த பேச்சை என்று நான் யோசிக்கிறேன் தமிழர்கள் இன்றைக்கு எப்படியெல்லாம் கொண்டாடப்பட்டார்கள் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற சிந்தனை எனக்குள் ஓடிக்கொண்டே இருக்கிறது நாங்கள் நேற்று தூத்துக்குடி வந்து இறங்கினோம் நாங்கள் ஏழு பேச்சாளர்கள் ஒவ்வொரு ஊரில் இருந்து வந்து இறங்குகிறோம் நாங்கள் எல்லோரும் கடந்த இருபத்தைந்து முப்பது ஆண்டு காலமாக தமிழ் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய மேடைகளில் தமிழை முழக்கமிட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் நாங்கள் வந்தோம் இதுவரைக்கும் நான் சொல்லுகிறேன் தமிழ் வளர்ச்சி துறை போல் இந்த தமிழ் பேச்சாளர்களை கொண்டாடியவர்களை நான் பார்த்ததே இல்லை வந்த எல்லோரையும் வரவேற்று எங்களுக்கு உணவளித்து ஒவ்வொருவருக்குமாய் ஒருவரை நியமித்து ஒவ்வொருவருக்குமாய் ஒரு சீருந்தை ஏற்பாடு செய்து அந்த உலாவை பார்ப்பதற்காக கோடி கண் வேண்டும் என்பதாக அந்த தமிழறிஞர்களை எல்லாம் அந்த சீருந்தில் அழைத்து வந்து இங்கு சேர்த்திருக்கிறார்கள் இப்படி யோசித்துப் பார்க்கிறேன் சாதாரணமாக எல்லோரிடத்திலும் தமிழை வளர்க்கிறோம் என்று சொல்லிவிட்டு போகாமல் தண்டோராவை எடுத்து கொட்டி முழக்கம் செய்த அந்த துறை அலுவலர்களுக்கு என்னுடைய பணிவையும் அன்பையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அவ்வளவு சிறப்பாக இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள் என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் மோகன சுந்தரம் அவர்கள் திருவள்ளுவர் விழாவிலே வந்து பெண்களை கொஞ்சம் பதம் பார்த்திருக்கிறார் நான் யோசித்துப் பார்க்கிறேன் ஏன் அவருக்கு இத்தகைய துணிச்சல் வந்தது தெரியுமா சமூகத்தில் அவர் சில கைத்தட்டல்களை வாங்கிவிட்டார் இப்படி பேசினால் அதனால் தான் பேசுகிறார் நான் ஒன்று சொல்லட்டுமா தனி மனிதன் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் எப்பொழுது அந்த சமூகம் சீர்பெற்று இருக்கும் என்றால் தனி மனிதனுடைய தவறுகளை தனி மனிதனுடைய வெற்றியை ஒரு சமூகம் அங்கீகரிக்கிறதா அங்கீகரிக்காமல் விடுகிறதா என்பதில்தான் அந்த சமூகத்தின் வெற்றியும் தோல்வியும் இருப்பதாக நான் கருதுகிறேன் திருவள்ளுவம் என்பது சமூகத்திற்கு ஒழுக்கம் தருகின்ற சமூகத்தினுடைய வரலாறை சமூக நீதியை தூக்கி பிடிக்க உலகத்திற்கு தமிழன் அறிமுகப்படுத்திய பேர் இலக்கியமாக நான் கருதுகிறேன் தனிமனித ஒழுக்கம் தான் சிறந்தது என்றால் அப்பொழுது என்றால் சமூக ஒழுக்கம் நான் திரும்பவும் சொல்லுகிறேன் சமூக ஒழுக்கம் என்பது என்ன ஒரு தனிமனிதன் குற்றம் செய்யலாம் தனிமனிதன் குற்றவாளியாக இருக்கலாம் அவனுக்கு தண்டனை கொடுப்பதற்கான சூழல் இருக்கிறது எப்பொழுது தெரியுமா ஒரு சமூகம் சீர்கெடும் அதனை அங்கீகரிக்கின்ற பொழுதுதான் அவன் செய்வதில் என்ன தவறு இருக்கிறது என்று ஒரு சமூகம் கேட்டுவிடக் என்பதற்காக தன் எழுதுகோலை நிமிர்த்தியவர் திருவள்ளுவர் என்பதில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் எத்தனையோ பேர் நாற்பத்தி ஒரு இலக்கியங்களை எடுத்துக்கொண்டு போய் செம்மொழிக்கான அங்கீகாரத்திற்காக தில்லியில் இருந்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு செம்மொழி என்கின்ற தகுதியை தமிழுக்கு பெற்றுக் கொண்டு வந்தார் நாற்பத்தி ஒரு இலக்கியங்களில் சங்க இலக்கியங்கள் உண்டு சங்கம் மருவிய இலக்கியங்கள் உண்டு தொல்காப்பியம் இறையனார் களவியல் சிலப்பதிகாரம் மணிமேகலை திருக்குறள் என்கின்ற இந்த ஐந்தும் சேர்த்து பதினெட்டு பதினெட்டு முப்பத்தி ஆறு ஐந்து சேர்த்து நாற்பத்தி ஒரு இலக்கியங்களை கொண்டு வந்தார் ஏன் அவர்களுக்கெல்லாம் சிலை எடுக்காமல் வள்ளுவனுக்கு சிலை எடுத்தார் தெரியுமா மற்றவர்கள் எல்லாம் தனி மனிதருக்காக சொல்லி போகலாம் சமூகத்தின் சட்ட திட்டங்களை சொல்லி போகலாம் ஆனால் வாழும் முறையை சமூக ஒழுக்கத்தை முன்னிறுத்தியவர் திருவள்ளுவர்தான் திருக்குறள் தான் தமிழர்களுடைய மறை என்பதற்காக திருவள்ளுவரை இங்கே நிறுத்திவிட்டு போயிருக்கிறார் அடுத்து வந்த திலை தலைவர் அதற்கு வெள்ளி விழா எடுக்கிறார் அடுத்ததாக வரக்கூடியவர் பொன் விழா எடுக்கக்கூடும் நான் யோசித்து பார்க்கிறேன் எது நம்முடைய தமிழர்களுடைய அடையாளம் நான் ஒரு கருத்தை சொல்லுகிறேன் அடுத்து வருகின்ற மதுக்கூர் ஐயா அவர்கள் அதை மறுக்க மறுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் இந்த உலகத்திற்கு தமிழ் என்ன செய்தது இந்த சமூகத்திற்கு தமிழ் என்ன கொடை திருவள்ளுவரை விட திருக்குறளை விட ஒரு அற்புதமான கொடையை எந்த உலகத்திற்கு தந்துவிட முடியுமா அல்லது வேறு முடியுமா தான் கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டின் முகவரியை கல்வியில் கொண்டு வந்து நிறுத்திய மகாகவி பாரதியார் சொன்னார் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு நீங்க தனி மனிதனுக்கு சொல்லி இருப்பேன் சொல்லலையா முதல்ல ஒரு விஷயத்தை ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனார் தனி மனிதன் வேறு தனித்தனி மனிதர்கள் வேறு நான் அதை குறித்து கொண்டேன் ஐயா தனித்தனி மனிதர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா அந்த கூட்டமைப்பு இருக்கு இல்லையா அதுதான் சமூகம் மிக தெளிவாக சொன்னால் இந்த நூற்றாண்டில் இருபதாம் நூற்றாண்டில் அது கூட இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இல்லை இருபதாம் நூற்றாண்டில் அதிகமாக பேசப்பட்ட நான் மொழி ஆசிரியை அதிகமாக பேசப்பட்ட சொல் மனித உரிமை சமூக இந்த உலகத்திற்கு தமிழன் தந்த மாபெரும் அருட்கொடை எது தெரியுமா சமூக நீதி சமூக நீதியை உலகத்திற்கு தந்தவர் திருவள்ளுவர் என்பதனால் நூற்றி முப்பத்தி மூன்று அடிக்கு உயர்ந்த ஒரு சிலையை இந்தியாவினுடைய எல்லையில் தமிழ்நாட்டினுடைய எல்லையில் நிறுத்தி அழகு பார்த்திருக்கிறார் இருக்கிறார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நான் யோசித்து பார்க்கிறேன் இதில் உள்ளே இருக்கக்கூடிய சூட்சுமம் என்ன தனி மனித உரிமைகளின் தொகுப்பு தான் சமூக நீதி என்கிறார் பேரறிவாளர் பீமா அம்பேத்கர் அவர்கள் நான் இப்படி துணிச்சலா சொல்றேன் முடிஞ்சா மறுத்துக்கோங்க நாற்பத்தி ஆறாயிரம் பக்கங்களை கொண்ட அரசியல் அமைப்பு சட்டம் எதற்காக வந்தது மனித உரிமைகளை மீட்டெடுக்கவும் மனிதனுடைய பிரச்சனைகளை தீர்க்கவும் தானே அது தீர்வுகள் தானே காலம் அவ்வளவு பிரச்சனைகளைத்தான் அவ்வளவு தீர்வுகளைத்தான் தருமா இனி வரும் காலத்தில் பிரச்சனைகள் புதிதாக முளைக்காதா தீர்வுகள் புதிதாக காண முடியாதா நான் சொல்லுகிறேன் வரலாற்று பேரறிஞர்கள் அறிவார்கள் இதை தமிழறிந்த ஆய்வாளர்கள் அறிவார்கள் இனி வரும் எந்த பிரச்சனைக்கான தீர்வையும் திருக்குறளிலே நீங்கள் காணலாம் என்பதுதான் உலகத்திற்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதி எழுதியதற்கான சுட்சுமம் எங்க நான் ஒரு வார்த்தை கேட்கிறேங்க தனி மனிதன் மனதிலே என்ன அறமா வாழ்கிறது தனி மனிதன் ஜாதி உணர்வில் இல்லை ஆனால் வள்ளுவர் என்ன சொல்றா தெரியுமா நீ ஜாதியா இருந்துக்கோ நீ முஸ்லிமா இருந்துக்கோ நீ இந்துவா இருந்துக்கோ நீ கிறிஸ்துவனா இருந்துக்கோ பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா மனுஷனா இரு இதுதாங்க சமூக நீதி ஓர் எடை ஓர் நிறை நாங்க பாருங்க அந்த நிறைல இருக்கு நீதி எடையில இல்ல நீதி கருதுவதற்கான ஒற்றை சொல் சொல்கிறேன் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரட்களுக்கும் தலைமை தாங்கக்கூடிய ஒற்றை சொல் நீங்க சொன்னீங்களே மனத்து கண் நாதல் அது கூட கிடையாதுங்க இந்த உலகத்திற்கு வள்ளுவம் தந்த ஆக சொல் பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் எல்லாரும் ஒருத்தங்க தான் சாமான் ஒரு வழியா தான் வர்றாங்க ஒரு வழியா தான் போவாங்க சொன்னான் இல்லையா அவன் தமிழன் அந்த சொல்லை தூக்கி நிறுத்தக்கூடிய நான் இப்படி சொல்ற தனி மனிதனுக்கும் சமூகத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு சொல்றேன் இப்படி சொன்னா நம்ம ஈஸியா புரியும் நம்ம ஐயா முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய மேனாள் முதலமைச்சர் தமிழர் தலைவர் அவர்கள் அரசியலில் ஆட்சியில் இருந்த பொழுது அவருடைய வீட்டில் பிள்ளைங்க மகன் ஒருபோதும் அப்பான்னு கூப்பிட்டுருக்காரா அப்பானா அது தனி மனிதனுடைய உறவு தலைவரே என்றுதானே அழைத்தீர்கள் அதுதான் சமூக உணர்வு அதுதான் சமூக தலைமையை ஏற்றுக்கொள்ளுகின்ற திறன் அவர் அப்பாவாக மட்டுமில்லை தலைவராக இருந்தார் என்பதுதான் அவருடைய மரணம் நிகழ்ந்ததற்கு பின்னால் அவர் கதறி அழுததை நான் என் காது நாள் கேட்டேன் ஒருமுறை அப்பா என்று அழைத்துக் கொள்ளட்டுமா அப்படித்தான் வள்ளுவன் நமக்கானவராக இருந்தாலும் தனி ஒழுக்கத்தை அவர் சொன்னாலும் இந்த உலகத்திற்கு சொல்லக்கூடிய பொது அறத்தை நான் இப்படி சொல்றேன் மோனசுந்தரம் அவர்கள் பெண்களை பற்றி குறைத்து பேசுகிறார் எப்படி அவரை நிறுத்துவது நான் ஒண்ணு சொல்றேங்க அவர்கிட்ட நிறுத்துற சாவி யாரு கிட்ட தெரியுமா இருக்கு தான் இருக்கு அவர் நிறுத்த மாட்டார் அவர் இப்படி தான் பேசுவார் நீங்க எதிர்த்தீங்கன்னா நிறுத்திடுவார் இதுதான் தீர்வு இதை தனி மனிதன் தனி மனிதன் போய் செய்து கொண்டிருக்க முடியுமா சமூகத்திற்கான ஒரு நீதியை சமூகத்திற்கான ஒரு அறத்தை நான் நான் நான்கு மொழி தெரியும் எனக்கு உண்மையிலேயே நான்கு மொழி எழுதுவேன் படிப்பேன் வாசிப்பேன் ஹிந்தி சரளமா பேசுவேன் எழுதுவேன் வாசிப்பேன் நானும் நான்கு மொழி கேட்பேன் வீட்டில் உருது பேசிக்கிறேன் எனக்கு உருது கசல் ஷாயர் எல்லாம் தெரியும் ஆனால் அறம் என்கின்ற இருக்குல்ல அந்த சொல்லுக்கு நான் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் உணர்வும் பொருளும் இல்லைங்கயா நான் வேதம் குரான் எடுத்து படிக்கிறேன் ஹக் என்கின்ற சொல்லை பயன்படுத்துகிறார்கள் இருபத்தெட்டு பொருள் வருகிறது ஹக் என்ற சொல்லுக்கு ஆனால் அறம் என்கின்ற ஒற்றை சொல்லுக்குள் நீங்கள் சொல்லுகின்ற அத்தனை வார்த்தையையும் அடக்கி தந்தாம் பாருங்க தமிழ அவர்கள் உயர்ந்து நிற்பது எதில் என்றால் சமூகமாக சேர்ந்து நிற்கிறோம் இல்லையா தனித்தனியா நிற்காம இப்படி சேர்ந்து நிற்கிறோம் இல்லையா ஐயா இங்கிருந்து பார்க்கணும் அந்த கூட்டத்தை உங்களுடைய இந்த விழாவிலே வந்திருக்கக்கூடிய அந்த மக்களுடைய அந்த கூட்டத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் தமிழ் வளர்ச்சித்துறை மிகச் சிறப்பான பணியை செய்திருக்கிறது அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை திரும்ப திரும்ப நான் செலுத்திக் கொள்கிறேன் நான் ஒரு செய்தியோடு நிறைவு செய்கிறேன் நம்முடைய காலகட்டங்களில் நம்முடைய வாழ்க்கையில் உலகத்திற்கு நாம் என்ன செய்தோம் எதற்காக நாம் நினைவு கூறப்பட வேண்டும் என்பதற்காக ஐயன் வள்ளுவன் நமக்கு தந்த சொல் என்ன தெரியுமா பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை நீ ஆயிரம் நூல் எழுதிக்கோ பசி இல்லாம எல்லாரையும் பார்த்துக்கோ நாம் பாருங்க அது தனி மனிதனுக்கு சொன்னதில்லை இந்த சமூகத்தில் யாரும் பசியோடு இருக்கக்கூடாது என்கின்ற தலைவனுக்கு சொன்னது அதனால் தான் காலை உணவு திட்டம் அதனால் தான் பறவைகளுக்கு சரணாலயம் அதற்காகத்தான் உயிரினங்களுக்கு சரணாலயம் ஆண் பெண் என்கின்ற பேதம் இல்லாமல் எல்லா குழந்தைகளுக்குமான வளர்ச்சி திட்டங்கள் எதற்காக பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் பகிர்ந்தளிப்பதுதான் சமூக நீதி ஒன்றை பகிர்ந்தளிப்பதுதான் பொது உடைமை இதுதான் தமிழர்களுடைய தத்துவம் தனி ஒருவனுக்கு உணவில் ஜகத்தினை எரித்துவோம் தெளிவா இறந்தும் பிச்சைக்காரங்க பத்தி நிறைய சொன்னாங்க வள்ளுவம் வள்ளுவன் எல்லாம் அரசுல இருக்கிறவங்க அரசு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு கீழே கோடிக்கணக்கான மக்கள் உங்கள் முகம் பார்த்து இருக்கிறோம் வள்ளுவர் சொல்கிறார் உயிர் இந்த வேண்டின் தோற்றுவித்த கடவுள் இல்லாமல் போகட்டும் ஒருவனை கூட பசியோட விட்டீங்கனா இந்த உலகம் அழியட்டும் என்று தன்னுடைய எழுதுகோலை எழுதியவன் நிச்சயமாக தனி மனிதர்களுக்கு எழுதினாலும் தனி மனிதர்களுடைய கூட்டமைவாக அந்த சமூகம் அடுத்த சமூகத்திற்கு அந்த தீப்பந்தத்தை ஏற்றி வழிகாட்டுகின்ற ஒரு சமூகமாக அது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஐயன் திருவள்ளுவனை நிமிர்த்தி நிற்க வைத்தார் உட்கார வைத்தது போல் தானே நாம் எல்லாம் பார்த்திருக்கிறோம் வள்ளுவரை பேரறிஞர் அண்ணா காலத்தில் தான் தான் இருந்தார் கலைஞர் அவர்கள்தான் உட்கார்ந்தது போதும் ஐயா எழுந்து நின்று பாரும் என்று வைத்தார் இல்லையா எழுந்து நின்றது தனி மனிதனுக்காக அல்ல இந்த உலகத்திற்காக இந்த சமூகத்திற்காக ஐயன் திருவள்ளுவன் நன்மை என்பது தனி மனிதனுக்கு அல்ல தனி மனிதன் சமூகத்துள் ஒடுக்கம் என்பதனால் சமூகமே என்று நீங்கள் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன் நன்றி வணக்கம் ரெண்டு விஷயம் எங்க கைதட்டா காசு கேட்பாங்களோங்கிற மாதிரி ரொம்ப இறுக்கமாகவும் சிக்கனமாகவும் இருக்கிறீங்க அதனால மோகன சுந்தரத்துக்குன்னு இல்லமா இங்க எல்லாருக்குமே அப்படிதான் விதி அதனால பத்தி கவலைப்படாதீங்க ஆனாலும் இப்படி பழி தீக்க கூடாது அவருக்கு தட்டாதீங்க அப்படின்னா அவருடைய எதிர்காலம் என்ன அவர் அவர் சரியா சொன்னா கை தட்டுங்க மற்ற நேரத்தில் கை தட்டாம இருங்க அப்படின்னு வேணாம் சொல் இது ஒரு செய்தி தனியா சமூக நீதி பத்தி நிறைய சொன்னாங்க பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது நம்ம நுட்பமா புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி அது தெரியுங்களா ஒரு ஒரு வார்த்தை என்னால இன்னைக்கு விளக்கம் சொல்ல முடியாது நீங்க வீட்டுல போய் அதை யோசிச்சு பாருங்க வீட்டுல யோசிக்கிற வழக்கம் இருந்தா வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க நான் உன்னை விட வித்தியாசமானவன் என்று சொல்லவில்லை உன்னை போலவே வித்தியாசமானவன் நான் உன்னை விட வித்தியாசமானவன் என்று சொல்லவில்லை உன்னை போலவே வித்தியாசமானவன் அதனால் நாம் இருவரும் சமமானவர்கள் அவருக்கு ஒரு இயல்பு இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்னு இருக்கு இப்போ மீனுக்கு தண்ணீர்ல நீந்துவதற்கு வரும் மரம் ஏறுற போட்டியில கொண்டு போய் அதை விடலாமா வலிமையா இருக்கும் நீந்த போட்ட விடலாமா தண்ணீரில் வலிமை உடையது படைப்பில் ஒவ்வொரு விலங்கு ஒவ்வொன்றில் உடையது என்பதால் சமமானது உன்னை போலவே வித்தியாசமானவன் இந்த வார்த்தையை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம் புரியல நீ என்ன இருக்க வேண்டிய அவசியம் இல்லப்பா நான் நானா இருப்பேன் நம்ம ரெண்டு பேரும் வெவ்வேறையாவது இருக்கலாம் தனித்தனி தன்மை அதனால நம்ம ஒன்னா இருக்க முடியும் அதை இணைக்கணும் இப்ப கூட நம்ம இழைப்பாலத்தை திறந்து வச்சிட்டு வந்தாரு வடக்கையும் தெற்கையும் இணைக்கணும் வடக்கையும் தெற்கையும் இணைக்கணுன்றாங்க நீங்க விவேகானந்தரையும் திருவள்ளுவரையும் இணைச்சு வடக்கையும் தெற்கையும் நல்லா இணைச்சிட்டீங்க ஆனா அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு தான் கண்ணாடி பாலமா போட்டிருக்கீங்க ஏன்னா இந்த இணைப்பு ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கறதுக்காகவே அவங்களுக்கு துல்லியமா அவங்களுக்கு துல்லியமா புரியணும்னு கண்ணாடி பாலமா வேற போட்டிருக்கிறீங்க இதுக்கு மேல என்னால சொல்ல முடியாது நான் சாதாரண பேச்சாளர் அவ்வளவுதான் ரொம்ப அருமையா அவர் நல்ல கவிஞர் எழுத்தாளர் சிந்தனையாளர் பேச்சாளர் மிகச்சிறந்த ஒரு நல்ல அன்புக்குரிய மனிதர் மதுக்கூர் ராமலிங்கம் ஐயா அவர்களை அன்போடு உரையாற்றுவதற்கு தனி மனிதர்களுக்காக உரையாற்ற அழைக்கிறேன் வணக்கத்திற்குரிய